ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பரிபாடல், சிலப்பதிகாரம், ராமாயணம், மகாபாரதம்னு வர்ணிக்கப்பட்ட மலையான அழகர் மலையில் தான் இருக்கேன். வாங்க இப்போ இந்த அழகர் மலையை பற்றியும் அழகர் கோயிலை பற்றியும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் மற்றும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை பற்றியும் பார்ப்போம். பாண்டிய மன்னர்கள் பெரிய மதில் சுவர்கள் எழுப்பி தன்னுடைய படைசூழ் இராணுவ தளம் அமைக்கப்பட்ட மலை தான் அழகர் மலை. இந்த மலை மதுரையிலிருந்து வடக்கில் 18 கிலோமீட்டர் நீளத்துடன் 1049 அடி உயரத்தில் இயற்கை வளங்கள் நிறைந்து காணப்படுற மலை. இந்த மலை திருமாலிருஞ்சோலை, சோலைமலை, மலையிருங்குன்றம், வனகிரி என்ற பல பெயர்களில் அழைக்கப்படுது. மதுரையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த மலை சுற்றுலா மற்றும் ஆன்மீக தலமாக விளங்குது. இங்கு இரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டைன்னு 2 கோட்டைகள் உள்ளன. 120 சாசனங்கள் கல்வெட்டாக இன்னும் இந்த கோயிலில் இருக்குது. இந்த சாசனங்கள் பாண்டியர்கள், சோழர்கள், விஜயநகர அரசர்கள் பற்றிய குறிப்புகளும் அவர்கள் செய்து வந்த திருப்பணியை பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அழகர் மலையில் பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த குகையும் 9 அடி கல் படுக்கையும் இருக்குது. கிமு 3ஆம் நூற்றாண்டில் உள்ள தமிழ் வட்டெழுத்து இங்கு இன்னும் இருக்கிறதுனால இது மிக பழமையான கோயில்ன்றதுக்கு சான்று. கோவிலில் 18ஆம் படி கருப்பணசாமியும் இருக்குது. இந்த 18ஆம் படி கருப்பணசாமி அழகருக்கு காவல் தெய்வமாகும். இந்த கதவு எப்பயுமே மூடப்பட்டே இருக்கும். சித்திரை திருவிழா அன்னைக்கு அழகர் வெளியே வரும் பொழுது மட்டுமே திறந்திருக்கும். கருப்பணசாமியிடம் உத்தரவு வாங்கிட்டு தான் அழகர் புறப்படுவார். உலகிலேயே அபராட்சி தங்கம் எனப்படும் அரிய வகை தங்கத்தால் செய்யப்பட்டது தான் நம்ம அழகர் சிலை. இது 2 இடத்துல மட்டுமே இருக்கும். திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில்லையும் ரெண்டாவதாக இந்த நம்ம அழகர் கோயிலில் மட்டும்தான் இருக்குது. இது எந்த கோயில்லையும் இல்லாத சிறப்புன்னு சொல்லலாம். இந்த அழகர் கோயிலில் நூபுர கங்கை ஆறு இருக்குது. அந்த ஆறை கொண்டு தான் அழகரை குளிப்பாட்டுவாங்க. ஏன்னா மீதி தண்ணியில் வேறு தண்ணியில் குளிப்பாட்டினா அந்த அழகர் கருத்துடுமாம். அதனால் சித்திரை திருவிழா அப்போ மதுரைக்கு வரும் அழகரோட சேர்த்து இந்த நூபுர கங்கையும் எடுத்துகிட்டு வருவாங்க. வாங்க இப்போ இந்த கள்ளழகர் கொண்டாடுற சித்திரை திருவிழாவை பற்றி பார்க்கலாம். இன்னும் நீங்கள் Thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். இந்த அழகர் கோயிலில் உள்ள தாயார் சுந்தரவல்லி, பெருமாள் சுந்தரராஜ பெருமாள். இந்த அழகர் மலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் பழமுதிர் சோலைன்னு இருக்குது முருகன் கோயில். இது அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முதல் முருகன் கோயில். வாங்க இப்போ எதுக்கு அழகர் மதுரைக்கு வர்றாருன்னு பார்ப்போம். மீனாட்சியின் கல்யாணத்தை பார்க்கறதுக்காக தான் அழகர் மதுரைக்கு அவர் வர்றாரு. அவர் வந்து சீரை எடுத்துகிட்டு வர்றாரு. அவரை பார்க்குற மக்கள் பெருந்திரளானோர் அழகரை மறைத்து திரண்டிடுறாங்க. அதனால் அவரால் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்க முடியாமல் போயிடுது. அதுக்குள்ளே மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. இதனால் கோபம் கொண்ட அழகர் வைகை ஆற்றில் இறங்கி குளித்துவிட்டு அப்படியே மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் கொடுத்துட்டு வண்டியூருக்கு போகிறாரு. அன்றிரவு வண்டியூர்லேயே தங்கிவிட்டு காலை மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பி விடுகிறார். மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது இரண்டும் வெவ்வேறு விழாவாக 400 வருடங்களுக்கு முன்னாடி கொண்டாடப்பட்டிருந்தது. அப்போ திருமலை நாயக்கர் என்ன செஞ்சாருன்னா, சைவத்தையும் வைணவத்தையும் இணைக்கணுன்ற காரணத்துக்காக சித்திரை திருவிழான்னு ஒன்றா சேர்த்து கொண்டாடினார். அதில் இருந்து தான் இந்த சித்திரை திருவிழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருது. இந்த திருவிழா மொத்தம் 12 நாட்கள் நடைபெறும். இந்த சித்திரை திருவிழாவின் முதல் 2 நாட்கள் கோவிலில் இருக்கும் அழகர் மூன்றாம் நாள் மதுரையை நோக்கி தமது பயணத்தை தொடங்குவார். இவர் முதல்ல அலங்காரம் செய்கிறதுக்காக அலங்காநல்லூர் வராரு. இங்கே அபிஷேகம் நடக்குது அழகருக்கு. இதுக்கப்புறம் தான் நம்ம அழகர் கள்ளழகராக மாறுறாரு. அதற்கு காரணம், மீனாட்சிக்கு சீர்கொண்டு போகும்போது அந்த காலத்தில் வரும் வழியெல்லாம் காடுகளாக இருந்தன. அதனால் அதனை கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீனாட்சிக்கு கொண்டு செல்லும் நகைகளை கொள்ளையடிக்க முடிவு செஞ்சாங்க. அதனை தடுக்கிறதுக்காக திருமலை நாயக்கர் கோவில் சொத்துக்களை பாதுகாப்பும் பொறுப்பை இந்த கள்ளர் சமூகத்துக்கே ஒப்படைச்சாங்க. இதனை நினைவூட்டும் விதமாகத்தான் கள்ளர்களின் வேடமான கள்ளர் கோட்டை, கையில் கைத்தடி, இடுப்பில் ஜம்தாடு, கையில் குத்தீட்டி, காதில் கடுக்கன், காங்கு எனப்படும் கருப்பு புடவை ஆகியவை அணிந்து மதுரையை நோக்கி அழகர் பயணப்படுவார். அலங்காநல்லூரில் இருந்து கிளம்பும் அழகர் தேனூர் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுத்து பின்னர் அங்கே இருந்து தல்லாகுளம் வரும் அழகருக்கு ஊர் மக்கள் மரியாதை செய்கிறாங்க. இப்படி சித்திரை திருவிழாவின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா நடைபெறும். இந்த விழாவின் பொழுது சுற்று வட்டாரத்தில் இருந்து 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் மதுரையில் ஒன்று கூடுவாங்க. அழகர் ஆற்றில் இறங்கும் நாளன்று அந்த ஆண்டு எந்த பட்டு உடுத்தி வராரோ அதனை பொறுத்து அந்த ஆண்டு இருக்கும் என்பது மக்களின் கணிப்பு. வெள்ளை நாட்டின் அமைதியையும், மஞ்சள் வாழ்வு செழிக்கவும், பச்சை விவசாயம் செழிக்கவும் அப்படின்ற நம்பிக்கையில் மக்கள் இருக்காங்க. அதே போல் அழகர் ஆற்றில் இறங்கும் பொழுது மழை பெய்கிறதுங்கிறது வருஷ வருஷம் இன்னி வர அது நடக்குது. இது மிகப்பெரிய அதிசயம். மக்கள் அனைவரும் ஒன்று கூடும் விழாவான இந்த சித்திரை விழா எங்கள் மதுரைக்கே கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். நன்றி. Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த அழகர் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.